Hello guys, welcome to Aimu Kitchen. நம்ம கவுனி அரிசியில் சூப்பராக ஒரு ஆப்பம் செய்ய போகிறோம். இந்த ஆப்பம் செய்கிறதுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நியூ இயர்லேருந்து நம்ம ஹெல்த்தியான டயட்டாக சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற எல்லாருமே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஆப்பம் நம்ம ஊற போடுறதுக்கு நம்ம மெஷர்மெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கவுனி அரிசி எடுத்திருக்கோம். கவுனி அரிசி நம்ம ஒரு ஆளாக்கு அளவு எடுத்திருக்கோம். நான் இந்த கிளாஸில் தான் எடுத்திருக்கேன். ஒரு ஆளாக்கு போட்டுக்கலாம். இது வந்து கண்டிப்பாக எயிட் ஹவர்ஸ் ஆச்சும் ஊறணுங்க. அதுக்கடுத்து நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ட் போட போகிறோம் நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். ரெண்டாவது இன்க்ரீடியன்ட் வந்து உதயமில் இருக்கிற மாவு பச்சை அரிசி எடுத்திருக்கோம். அதையும் வந்து நம்ம எவ்வளோ எடுக்கணும்னா ஒரு ஆளாக்கு அளவு தான் வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். ஏன்னா நம்ம கவுனி அரிசி ஒரு ஆளாக்கு தானே எடுத்தோம். அதே மெஷர்மெண்ட்டில் தான் வந்து மாவு பச்சை அரிசியும் நம்ம எடுத்துக்கணும். மூணாவது இன்க்ரீடியன்ட் வந்து முழு உருட்டு உளுந்து. இது வந்து ஒரு கால் ஆளாக்கு அளவு தான் வந்து நம்ம எடுத்திருக்கோம். இதையும் வந்து நம்ம இந்த மாவு பச்சை அரிசி எடுத்தோம்ல அது கூடயே வந்து நம்ம சேர்த்துடலாம். இது வந்து நம்ம அரைக்கிறதுக்கு ஒரு ஒன் ஹவர் பிஃபோராகவே நம்ம ஊற போட்டுடணும். இப்போ நம்மளுடைய இந்த லாஸ்ட் இன்க்ரீடியன்ட் வந்து இந்த வெள்ளை அவுள். நம்மகிட்ட வந்து கவுனி அரிசி அவுள் இல்லாதனால இந்த வெள்ளை அவுள் வந்து ஒரு கால் ஆளாக்கு நம்ம எடுத்திருக்கோம். அவ்வளோதான், நம்ம எல்லா இன்க்ரீடியண்ட்டும் முடிஞ்சிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா ஒரு மூணு நாலு தண்ணியில் வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற வச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்ட்டு. இப்போது நம்மளுடைய கவுனி அரிசி வந்து ஒரு ஏழு மணி நேரம் வந்து நல்லா ஊறிடுச்சு இந்த தண்ணியில். அதுக்கடுத்து நம்மளுடைய மாவு பச்சை அரிசியும் உருட்டு உளுந்தும் வந்து இப்போ ஒரு ஒன் ஹவர் பிஃபோர் தான் நான் ஊற வச்சுருக்கேன் தண்ணி ஊற்றி. இது வந்து நம்ம லாஸ்ட்டாக அரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டா போதும். அவ்வளோதான், நம்மளோட மூணு இன்க்ரீடியண்ட்டும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாங்க நான் உங்களுக்கு அரைச்சிட்டு காட்டுறேன். பார்த்தீங்களா, சூப்பராக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு இந்த மாவு. இப்போது இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம கல்லுப்பு வந்து சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் இதுதான் வந்து நைலான் ஜவ்வரிசி. இது வந்து ரொம்ப சின்ன சின்ன ஜவ்வரிசியாக இருக்கும் பார்க்கவே. இது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கோம் நம்ம. இதையும் வந்து நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நம்ம வந்து இப்போ ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டு தான் வந்து இப்போ நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னதுன்னா கோகோனட் வாட்டர், அதாவது இளநீர் இருக்கு இல்லையா, அதையும் வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துருக்கோம். இல்லை தேங்காய் தண்ணி இருந்துச்சுன்னா அதையும் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாவை வந்து நம்ம வந்து நல்லா கலரி விட்டுறலாம். ஏன்னா வந்து நம்ம தேங்காய் பால் வச்சு தானே சாப்பிட்றோம். இதுலேயே வந்து ஒரு தேங்காய் ஃப்ளேவர், ஆப்பத்துலேயே ஒரு தேங்காய் ஃப்ளேவர் வந்தால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா அது ஆப்பமும் நல்லா சாஃப்டாக புசு புசுன்ட்டு வரும் உங்களுக்கு. நம்ம நார்மலாக ஆப்பம் போடுறப்ப என்ன ஆகும்னா கீழே அந்த நடுவில் இருக்கிறது மட்டும் வந்து ரொம்ப திக்காக இருக்கும் இல்லையா, அந்த இடம் வந்து உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக நல்லா குக் ஆகி வரணும்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி தேங்காய் தண்ணி வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் கூலிங்கும் இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம இதில் சேர்த்துருக்க அந்த மூணு இன்க்ரீடியன்ட் இருக்கு இல்லையா, கவுனி அரிசி, மாவு பச்சரிசி, உளுந்து, அதுக்கப்புறம் அவுள், இது எல்லாமே வந்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்திருக்கோம். ஆனால் ரொம்ப நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரல. இதை வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா கிளறிட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம்னா அடுத்த நாள் வந்து சூப்பராக புளிச்சு வந்து உங்களுக்கு மேலே வந்துடும். நான் வந்து இதை நல்லா கிளறிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து நம்ம எப்பவுமே வந்து கையில் தான் பண்ணணும், கரண்டிலாம் வச்சு பண்ணக்கூடாது. கையில் பண்ணுறப்போ தான் அந்த ஈஸ்ட் ஃபார்மேஷன் வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரமாக நடக்கும். நம்ம சாப்பிட்ற நார்மல் அரிசிக்கும் இந்த கவுனி அரிசிக்கும் என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்றதுனால என்னென்னலாம் ஆகுதுன்னா, நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து இது கம்மி பண்ணுது, கெட்ட கொழுப்பை கம்மிப்படுத்துது, ரத்தத்தில் இருக்கிற அந்த குளுக்கோஸ் லெவலை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுது. அது மட்டும் இல்லைங்க, இந்த கவுனி அரிசியில் வந்து அதிகமான நார் சத்து இருக்கிறதுனால நார்மல் அரிசி மாதிரி கிடையாது. இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக டைஜஸ்டபுளாக இருக்கும். இப்போது நம்ம இந்த மாவை வந்து ஃபுல்லாக கையிலேயே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ இது வந்து நம்ம நல்லா தொடச்சி
ஒரு எயிட் ஹவர்ஸ் வந்து நல்லா ஃபர்மெண்ட் ஆகி வர்றதுக்கு நம்ம இது வெளியிலே வச்சிடலாம்.
அடுத்த நாள் வந்து இது எப்படி வந்து நல்லா சூப்பராக உப்பி வரும் நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இது வந்து எட்டு மணி நேரம் நல்லா நம்ம அப்படியே வெளியிலே வச்சுருக்கோம். நல்லா வந்து புளிச்சு போயிருக்கும், நல்லா ஃபர்மெண்ட் ஆகிருக்கும் பாருங்கள். சூப்பராக வருது பார்த்தீங்களா? இப்போ இந்த மாவு வந்து நம்ம ஆப்பம் போடுறதுக்கு வந்து பர்ஃபெக்டான ஒரு மாவாக இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆப்பம் போட்டுட்டு இது எப்படி வருதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் இந்த கன்சிஸ்டன்சி வந்து ரொம்ப திக்காயிடுச்சு. இப்போ நம்ம அதுக்கு என்ன பண்ணணும், எப்போவுமே வந்து அந்த மாதிரி நம்ம ஃபெர்மெண்ட் ஆக விட்டோம்னா கொஞ்சம் வந்து டை திக்னஸ் வந்துடும்.
நேற்று நம்ம கவுனி அரிசியை ஊற வச்சுருந்த அந்த தண்ணியவே இப்போ வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அந்த தண்ணியை நம்ம வந்து தூக்கி போடலை.
அந்த தண்ணியை வந்து இதில் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலரி விட்டுறலாம். அப்புறமா இந்த ஆப்பத்துக்கு சைட் டிஷ் வந்து நம்ம என்ன வச்சுக்க போகிறோம்னா தேங்காய் பால் தான் வச்சுக்க போகிறோம். நம்ம வந்து இப்போ அதையும் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம இவ்வளோ பீசஸ் ஆஃப் தேங்காய் எடுத்திருக்கோம். அதாவது ஒரு மூடி தேங்காவை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி பின்னாடி இருக்கிற தோலையும் நம்ம சீவி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதெல்லாம் நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு இதுலேருந்து தேங்காய் பாலை நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துட போகிறோம். பாருங்கள், நம்ம தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சு. இதில் ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால்லாம் இல்லை, ரெண்டு பாலுமே ஒன்றா தான் வந்து நம்ம வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம ரெண்டாக வந்து வச்சுருக்கோம். ஏன்னா வந்து நான் சர்க்கரை சாப்பிட மாட்டேன், எனக்கு வந்து தனியாக வச்சுருக்கேன். அப்புறம் இவங்களுக்கு வந்து நம்ம நாட்டு சர்க்கரையும் நார்மலாக ஏலக்காய் பொடியும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம் இதில். இப்போ வந்து என்கிட்ட ஏலக்காய் பொடி இல்லை, வெறும் நம்ம நாட்டு சர்க்கரை மட்டும் தான் வந்து சேர்த்துருக்கோம் இதில். இதை வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ வந்து நம்ம ஆப்பம் போட ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம ஆப்ப கடையில் லைட்டாக ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் தடவிக்க போகிறோம். எண்ணெய் தடவியாச்சு. இப்போ நம்ம ஆப்பம் ஊற்றிடலாம். இது பார்க்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கோ அதே அளவு டேஸ்ட்லேயும் குறைஞ்சதில்லை. டேஸ்ட்டும் வந்து அந்த அளவு வந்து சூப்பராக இருக்குங்க.
கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று தெரியுமா, இதில் வந்து பீட்டா கெரோட்டின்ன்ற ஒரு கண்டென்ட் வந்து நேச்சுரலாகவே இருக்குது இந்த கவுனி அரிசியில். அதனால் இது வந்து நம்மளுடைய கண் பார்வைக்கெல்லாம் வந்து இந்த யூவி ரேஸ்லேருந்து நேச்சுரலாகவே வந்து உங்களுக்கு கொடுக்கும். நம்ம வந்து இந்த சன்ஸ்க்ரீன்லாம் போடுறோம்ல, அந்த மாதிரிலாம் எதுவுமே இது வந்து ஒரு நேச்சுரல் சன்ஸ்க்ரீன். நம்ம சாப்பிட்டா நம்மளுக்கு வேலை செய்யுன்ற மாதிரி செம்ம இல்லை. இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம ஆப்பம் வந்து சூப்பராக வருது. இதில் பார்த்தீங்களா, செம்மையாக ஃப்ரண்ட்லேயும் வந்து நல்லா சாஃப்டாக உப்பி வந்திருக்கு. இப்போ இது கூட வந்து நம்ம தேங்காய் பால் தான் வச்சுருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சூப்பரான டேஸ்டான உங்களுக்கு ஹெல்த்தி ரெசிபீஸ் வேணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வாங்க சாப்பிடலாம். Thanks for வாட்சிங். பாய்.